ஓட்டு சிட்டு நல்லா மடிச்சி அந்த பாக்ஸ்ல போடுங்க ஏய் என்ன ஓட்டு ஸ்லிப் கொடுத்துட்டா மட்டும் பத்தாது ஓட்டு போட்டு வெளிய வரேன் போற நம்மளுக்கு போட்டு காணாங்கறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க சரிங்க ஆ ஏய் யார் கவுண்ட் பண்ணா உனக்கு தானே போட்டா ஏய் உண்மையே சொல்றா சத்தியமா உனக்கு தானே போட்டா சரி போ ஏய் அப்படி பண்ணல வா யார் கவுண்ட் போட்டா உனக்கு தானே போட்டா உண்மையே சொல்லு சத்தியமா உனக்கு தானே போட்டா அந்த ஆளு என்ன சொன்னா அவனுக்கு போட்டான்னு சொன்னேன் ஏன்டா என்ன சொன்னா உனக்கு போட்டான்னு சொன்னேன் இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அண்ணே அவர்தான் வாங்குன காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்கட வாங்குன காசுக்கு தென்னமர சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்தம் ரெண்டு குத்து ரெண்டு குத்துனே மூணாவது குத்து நான் குத்தவா குத்துனே உங்க கைய தரமா குத்து ஆ இல்ல கட்டி கத்தி காசு வாங்குறது எல்லா டீட்டையும் போறது ஐயோ பகை இல்லாம போறியா ஓடா ஓடு யோக்கிய நார பையில வளைச்சு வளைச்சு குத்தி இருக்கானையா ஏய் டேய் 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 வாங்க அம்மா நீ யாரு கூட்டு போட்ட நான் சின்ன மரத்துக்கு தானே போட்டுர்க்கேன் உண்மை சொல்றா நீ ஆத்தா சேத்தி மா தென்ன தான போட்டேன் வேணாம்டா அட என் பொண்டாடி சேத்தி மா மரத்துக்கு தான போட்டேன் நான் ஏர்க்கனே வந்து போறேன்டா அட என்னன்னா நீங்க என் புள்ள சேத்தி மா தென்ன தான போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல நீ இப்படி நம்பிக்கை இல்லன்னு சொல்லுவன் தெரிஞ்சதா நான் ஓட்டு போட்ட சீட்டியே கையில கொண்டு ஓட்டு போட சீட்டியா இன்னே என்ன இங்க பாருங்க தென்ன மரத்துல போட்டுக்கனா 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 போட்டுக்கனா

சரி சரி போங்க தெரியாம பண்ணிட்டேன் அதுக்கே உங்க பேர் சொல்றீங்க இது பார் அதிகப்படி பேசாத அபிஷ்டு வாயை பொத்து ஏ வாய வாய டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பார்க்கற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பாட்டியே தான் பார்க்கற ஆளுங்க மிரட்டற ஆளுங்க அதனால வேற ஐடியா சாமி குமர மாதிரி கண்ண முடிட்டே போய் நேரா அந்த புள்ள மேல மோதிரு லெஃப்ட் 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 ரைட் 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 லெஃப்ட் லெஃப்ட் அஸ்தேச்சே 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 ஆவலுக்கு அடிமட்டிருச்சு பா மீனுக்கு கத்துறீங்க அடி அடிட்ட நான் தான கத்துற அவனுக்கு கத்து தெரியாது அவனுக்கு பசிய ஏதா கூட சும்மா குஞ்சவலாம் தொட்டு தர வா sorry thanks hmm thanks sir

அண்ணே ம் உங்கள் தயவுல எனக்கு நாற்பதுக்காக கட்டத்தில் தலைவர் உதவி கொடுத்தீங்க ஆமாம் அந்த சின்ன சாமிக்கு ஜெயலலிதா உதவி கொடுத்தீங்க அதை என்ன மதிக்கவும் மாட்டேங்கிறான்ல எல்லாமே நான் தாங்குகிறேன் கொஞ்சம் கணிச்சு வைக்கல அண்ணே அது மட்டும் இல்லை முருகேஷன் ரொம்ப சேட்டை பண்ணுறான் ஹலோ யார் பேசுகிறதுங்க

ஒரேன் போன வீணா நான் ஹலோ. இந்த தளத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது

வீணா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேலைக்காரி பேசுறா வேலைக்காரியா சரி பேசு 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 யாராவது பேசு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லீங்களே வெளியில போயிருக்காங்க சரி நான் வந்த உடனே பேசிக்கிறேன் அம்மா சரி விடுடா போ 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 பேசிக்கணும் போ போ ஏண்டா அன்பு வேலைக்காரி என்ன சொன்னா எங்க வெளியே போயிருக்காங்களா எங்க போயிருக்கான்னு கேட்கலையா இல்லையே போடா போ டேய் நீ அந்த பொண்ணுக்காக அலையர்கள்லாம் வேஸ்ட்டா என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு உன்னைய மறந்துடான்னு தான் நினைக்கிறேன் டேய் இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால இன்னொருத்தருக்கு மனைவியே டடா ஆனா ஏன் வீணா என்னைக்கும் ஏன் வீணா பாத்தா இருப்பா அதனா நான் உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன் போய் ஃபோனை போட்டு எங்க போயிருக்கான்னு கேளு போடா போடா சத்தா ஒரு நிமிஷத்தான் ஒரு முதத்தான் ஒரே தா போட மா ஓணரை உன்னோட வேண்டேன்றேன் யார் ராணி இந்தா சௌரா ஓணரா தொலைச்சிருவேன் ஏய் போய்க்கல நீத்த

இதுவேற நடக்குதாங்க என்னச்சு எங்க அப்பாத்தா அவர் பழமொழி சொன்னா எளிதான் காயுதுன்னா புழுக்க எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலனு ஊட்டியில சளி பிடிச்சு சீரிலே போறேன்னு சொல்ல போற அதான கையில மணி எக்கணா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் குளிர்ல

தரிசனம் <figuration> <imaran>

ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தடவுற இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்லா பளபளன்னு பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில் போய போய கேடவேண்டையா கண்டாவே मारிரறாங்கய்யா தெரியும் போல ஸ்டாப் நிக்கிற வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு நான் என்ன நானமான பஞ்சர் கடைைய வச்சிருக்கேன் அப்படியே தள்ளிட்டுப் பண்ணே எவ்வளவு தூக்கandırப்பா போய் ஒட்டு ஓ அன்பு ப்ளீஸ் 10 மணிக்கு போனது டெஸ்ட் டெஸ்ட்ல அடக்க முடி கொஞ்சம் எங்க இருக்கு வேணா நீ வாடா நில்லு அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்கள கூட்டிப் போறேன் அப்ப நான் எங்க போறது ஆ நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடலுக்கு எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரமா வா டேய் பை பஞ்சர்னு சொல்லிவிட்டு ஏறி உட்கார்ற சைஸ் சரியில்லை போற போக்க பார்த்தா இவன் பஞ்சர் ஆறான் போல் இருக்கே நம்பிக்கை துரோகிகளா என் கூடவே இருந்துட்டு என் முதுகுல குத்துறீங்களா பின்னாடி வந்து சரியா கூடே மேட்ரஸ் போடுறான் போடுறான் ஏய் ஏன்டா இரதியோ பகலோமா கஷ்டப்பட்டு கிணுகிணுகனு மணி அடிச்சு என் இதயத்துல என் ரசிகாவை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நேத்து வந்த நீங்க அவளோட காதலை ஆரம்பிச்சிட்டீங்களா தடப கட்ட டேய் இந்த மூஞ்சிய பாடுறா இந்த முகரக் கட்டி எந்த பொணாட்டி லவ் பண்ணுவாளா அது எனக்கு நல்லா தெரியும்டா ஆனா அன்பு ரசிகாவை காதலிக்கிறான் அன்புவா டேய் ஆமை அப்படியே எல்லாம் செய்ய மாட்டான்டா அது எப்பற உனக்கு தெரியும் என் கண்ணால பார்த்தது பொய்யா டேய் அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணு லவ் பண்றான்டா அந்த பொண்ணை தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்ப்பா நிஜமா தான் சொல்றேன் நிஜமாதாண்டா சொல்கிறேன் நம்மளா அந்த பொண்ணை தெரியலாண்ணா நாங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கே வந்திருக்கோம் ஆ அப்படியா ஆமாப்பா ஆ சரி சரி பெட்டி பட்டுரு எடுத்துட்டு உள்ளே வா வா நம்ம பையன் லவ் பண்ணுறதுக்கு கண்ட வேட்டெல்லாம் அசிங்கப்பட வேண்டியதா இருக்குது சை பைய புந்தகை டீ ஸ்டார் என்ன பண்ணுறது

என்னத்தனே கல்யாணத்தை பண்ணிவிட்டு பிள்ளை குட்டியில் அவன் படுற பாரு என்னடா எவனோ ஒருத்தர் பேரை சொன்னா அவனே அவனுக்கு தெரியுங்கிறேன் அப்ப நீ வேற பேர சொல்லு ஏன்டா இந்த கரைக்கடை ராமசாமி வந்தானா வந்தான் வந்துட்டானே வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நம்ம பேசிக்கிட்டு இருக்கான் இந்த டீ கிளாஸ் எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு எது ராமசாமி வந்தானா என்னன்னு ஐயோ ஐயோ ஏன்னு சொல்றது அவனும் பழக்கம் எனக்கு யார் ராணி எது யார் ராணி ஏற என்னடா யார் யார் கேட்கறாரு அதைத்தான்டா நானும் கேட்குறேன் யார் ராணி உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளுக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் என்ன யாராலும் கேட்ட ஏய் பெருமாளி நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க டேய் நீ கொடுக்குற இம்சை தாங்க முடியாமல் உன்னை விரட்டி வீரருக்கு குத்துமதிப்பா சொல்லணும்டா நீங்க குத்துமதி பாசக்காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாளை ராமசாமி நான் அவனுக்கு கொடுத்து போடக்கூடிய அருக்க அவரைக்கு உச்சிருக்கு உஷாரா நம்புறீங்க தெரியுமா உங்களுக்கு இருப்பா பேசி கிறு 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 கிரி அக்கா இனி அட்டிலிருந்து கிறிக்கிறி கிறு என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கு அப்புறம் நானா பேசி பிரச்சனை இல்ல நான் இப்பவே போய் பெருமாளை ராமசாமி கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சிருக்கேன் பெருமாளை ராமசாமி அண்ணே நீ போற வேத பார்த்தா யாராவது ரெண்டு பேத்த உண்மையிலேயே கூட்டி வந்து இவங்க தான் பெருமாள் ராமசாமி பஞ்சாயத்து பண்ணி பணம் பறிச்சாலும் பறிப்பானே பானை ஓடிடலாம் கிளம்புடா யோ டீ காசு கொடுத்து போங்க வரச்சல ஓடமல்ல ஓடமல்ல வரச்சல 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 ஆஹா இப்படியே போனா நம்மளுக்கு கிடைக்காத போல இருக்கே உள்ள வந்துறவனிதான் ஏய் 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 நீ வாடு உள்ள வந்து போற வெளிய வரணும் நினைச்சியா

ஆ வாங்கி வைங்க வாங்கிக்க வாங்கிக்க தர வச்சிருந்தான இருக்கேன் ஏன்ப்பா பறக்கற சரி பறக்க பறக்கோம் பிரசாதம் தீர்ந்து கொடுத்தோ எல்லாேரும் கிளம்புவோம் கிளம்புவோ ஏய் அதான் தீர்ந்திச்சில் போக வேண்டியதுதானே எங்களுக்கு போக தெரியும் நீ வாங்கிட்டே கிளம்பு எதுக்கு போகிற வெள்ளை குரங்க மாதிரி பறிச்சு பிடிங்கி இருக்கிறதுக்கு அந்த சத்தியெல்லாம் எங்களுக்கு கிடையாது

பாயில வந்து பிடிக்க திங்க ஆசைப்பட்டவன மிச்ச இல்லாம வாங்கிட்டுப்பான் கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில்